Hey guys, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 61 dash Tata Hiace Dolphin van பார்த்தீங்க சொன்னால் ஹோம் யூஸ் வெஹிக்கிள் ஒன்லி, வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு இப்போ இலங்கையில் ரத்னபுரம் என்ற இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாவது ஓனர், அப்புறம் இது என்ன மாடல், கரெக்டாக இதோட மாடல் என்ன, ஓட்டோவா, மேனுவலா, லோங்கா, ஷார்ட் மாடலா, அப்புறம் வீடியோ லாஸ்ட்டில் இந்த வேன் ஓனர்கிட்ட கண்டாக்ட் நம்பர், அப்புறம் இந்த வெஹிக்கிள்கிட்ட கரெக்டான ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் சொல்லுவேன். வீடியோ நீங்கள் கடைசி வரையும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதோட உங்களை டைம் ஏதாவது வாகனங்கள் விற்பனைக்கு நிற்கிது, அது என்னுடைய யூடியூப் சேனலில் அல்ல டிக்டாக் பேஜில் போட்டு சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இப்போ இந்த டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாவே போதும், உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்று கொள்ளலாம். ஒன்லி சேல்ஸ் பண்ணுற ஆட்கள் மட்டும் கண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டாக்ட் பண்ணாங்க. ஓகே, வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோ கிளிப் நாங்கள் போகலாம். இந்த வேன் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னது போல் இது ஒரு வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. Home used vehicle only. நீங்கள் நம்பி எடுக்கலாம்னு சொன்னால் ஒரு கை பாவனை, அதோட மைலேஜ் எல்லாம் குறைவாக தான் ஓடி இருப்பாங்க. மற்றது பாவனை கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதிகமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டு பாவனை வெஹிக்கிள் அப்படி தான் இருக்கும். ஓகே, கரெக்டாக இதோட மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 61 டேஷ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஹயஸ் லாங் மாடலாக ஷார்ட் மாடலாக அன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். 1991ஆம் ஆண்டு மாடல், 1991 மாடலாக இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்குங்க. இதில் டுவல் ஏசி ஒர்க் பண்ணும். அப்புறம் 4 டோர் வசதி இருக்குது. 4 டோர் வசதி இந்த வேனில் ஹயஸில் இருக்குது. அதோட ஓட்டோவா மேனுவலான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு மேனுவல் கியர் இருக்கக்கூடிய ஒரு வாகனம். ஓகே, இது டீசல், அதே சொல்ல மறந்துட்டேன், டீசலில் ஓடக்கூடிய ஒரு வாகனம். அப்புறம் இலங்கையில் ரத்னபுர என்ற இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் நேராகவே இந்த வெஹிக்கிளை பார்க்கலாம். அதோட ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் இது ஒரு வீட்டு பாவனை வெஹிக்கிள். ஓகே, இந்த வெஹிக்கிளுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 39,50,000, 39,50,000 இந்த வெஹிக்கிளுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். ப்ரைஸ் உங்களுக்கு ஓகே நினச்சிங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாங்களுக்கு நான் ஓனர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் தாரேன். அதோட இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 61 டேஷ் 1991ஆம் ஆண்டு மாடல்னு சொன்னாலும் இந்த ப்ரைஸ். வேண்ட அதிகமாக வேனை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு ஏன் இப்படி ப்ரைஸ் குறைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி தெரியும் உங்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இப்போ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். ஏதும் குறைகள் இருந்துன்னு சொன்னால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டுகள்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பிள்ளைகளை கரெக்ட் பண்ணி கரெக்டாக கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க இப்போ தான் சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் தொடர்ந்து இலங்கையில் இருக்கிற வாகனங்கள் என்னென்ன வாகனங்கள் விற்பனை இருக்கோ அது ஃபுல்லாகவே நம்ம சேனலில் தொடர்ந்து போட்டு கொண்டிருக்கிறேன். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, சுமார் 600க்கும் மேற்பட்ட வாகனங்கள் விற்பனைக்காக போட்டிருக்கிறேன். மறக்காமல் வீடியோ யூஸ்ஃபுல்லுன்னு சொன்னால் இப்போ ஒருக்கா லைக் பண்ணிடுங்க.